மண்ணுக்கும் விண்ணுக்கும் சொந்தமான எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, சர்வ சிருஷ்டிக்கும் உரிமையாளரே, ஒரு நாள் பிறப்பதை அறியாயே என்று சொன்ன இந்த லோகத்தில் எங்களையும் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த நாளின் விடியலை காண்பதற்கு என் தேவன் கிருபை காட்டினீர். நன்றி ஆண்டவரே. ஆவியானவரே, உம்முடைய பலத்த கிருபை இந்த நாளுக்குள்ளால் நாங்கள் அடியெடுத்து வைப்பதற்கு நீர் காட்டின நல்ல ஈவுக்காய் ஸ்தோத்திரம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கியிருந்து இந்த நாளை நாங்கள் முழுமையான ஆசீர்வாதத்தோடு உம்முடைய பாதத்தில் கழிக்க எங்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், எங்களை வணையும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு இந்த நாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை, இந்த வியாழக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பாராக. இன்றைக்குரிய செய்தி என்னவென்றால், நாம் பரலோகத்திற்கு செல்வதற்கான வழி என்ன? நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் என்று ஆண்டவர் ஆதியாகம புஸ்தகம் 4வது அதிகாரத்திலே ஆண்டவர் 7வது வசனத்தில் சொல்லி இருக்கிறார். நன்மை செய்தால், இந்த நன்மை என்பது என்ன? நன்மை என்பதை எதை நாம் நன்மை என்று சொல்லுகிறோம்? அன்பு பிள்ளைகளே, கற்பனை நன்மையாயும் நீதியாயும் பரிசுத்தமாயும் காணப்படுகிறது என்று வேதம் சொல்லுவதை நாம் வாசிக்கிறோம். அங்கு ரோமரின் புஸ்தகம் 13வது அதிகாரத்தை நாம் வாசித்து பார்த்தால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ரோமர் 13வது அதிகாரம் 14வது வசனத்திலே. துர் இச்சைகளுக்கு நம்முடைய சரீரத்தை ஒப்பு கொடுக்காதபடி காத்துக்கொள்ள வேண்டும் என்று அங்கு வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஜீவித்து கொண்டிருக்கிற எல்லோருமே பரலோகம் செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் ஜீவிக்கிறோம். நாம் மரித்ததற்கு பின்பு எல்லோரும் பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம்தான் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த வாழ்க்கையின் பிரதியுத்தரம் நம்மை தேவ சமூகத்தில் எப்படி வழி நடத்துகிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்த்திருக்கிறோமா? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகள் நம்மை தேவ அனுகூலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அது கொடுக்கிறது என்பதை நாம் சற்று யோசித்து என்றைக்காவது பார்த்திருக்கிறோமா? ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பரலோகம் செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் நிச்சயமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் ஒரு வழிமுறையை சொல்லி இருக்கிறார். என்ன வழிமுறை என்றால், பரலோகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நீ நன்மை செய்ய வேண்டும். அந்த நன்மை என்னவென்றால் தேவனுடைய பிரமாணங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு 19:17 வாசிப்போம் என்றால், நல்ல போதகரே, நான் நித்திய ஜீவனை அடைவதற்கு என்ன நன்மைகளை செய்ய வேண்டும் என்று ஐஸ்வர்ய வாலிபன் கேட்கிறார். என்ன நன்மைகளை செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் என் கற்பனைகளை கைக்கொள் என்று சொல்லுகிறார். அந்த வாலிபனோ, ஆண்டவரே, நான் எல்லாவற்றையும் கை கொண்டிருக்கிறேன், சிறுவயது முதல் போதிக்கப்பட்டிருக்கிறேன், ஆனாலும் இன்னும் எனக்குள் ஏதாவது குறை இருக்கிறதா பரலோகம் செல்வதற்கு என்று கேட்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று நீ தரித்திரருக்கு கொடு என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நன்மை என்பது ஆண்டவர் இரண்டு வல்லமைகளை குறித்து சொல்லுகிறார். ஒன்று தேவனுடைய பிரமாணங்களை கை கொள்ளுதல், இன்னொன்று சக மனிதர்களிடத்தில் காட்டக்கூடிய அன்பை பெற்றுக்கொள்ளுதல். ஒரு மனிதனிடத்தில் அன்பை நாம் பெற வேண்டுமென்றால் அது சாதாரண காரியம் அல்ல. அவனுடைய சுக துக்கங்களில் பங்கு பெற்று அவனுக்கு உதவி செய்யக்கூடிய காலத்தில் யாரும் செய்ய முடியாத உதவியை ஒருவன் செய்தால் அவன் மீது காட்டுகிற அன்பு, பிறனுக்கு உதவக்கூடிய சூழ்நிலையில் ஒரு மனிதன் காணப்பட்டால் அவன் உலகத்தையே தன் வசப்படுத்தி கொள்ளலாம். இதைத்தான் ஆண்டவர் அன்பு செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் இதில் தெய்வீக அன்பை மக்கள் பெற்றிருந்தாலும் மனுஷிக அன்பை அவர்கள் பெறவில்லை. ஆண்டவர் இரண்டும் வேண்டும் என்று சொல்லுகிறார். இதை குறித்து ஆண்டவர் லூக்கா எழுதின நற்செய்தி நூலில் 16வது அதிகாரம் 9வது வசனத்தில் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மாளும்போது உங்களை நித்திய வீடுகளில் ஏற்றுக்கொள்ளுவார் உண்டாகும்படி அநீதியான உலகப் பொருள்களினால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள் என்று சொல்லுகிறார். அநீதியான உலகப் பொருள்களினால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள் என்று சொல்லுகிறார். அனித்தியம், அனித்தியம் என்றால் அழிந்து போகக்கூடியது. இந்த அனித்தியமான உலகப் பொருள்களினால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள். ஒருவனுக்கு எவ்வளவு பொருள் இருந்தாலும் அந்த பொருள் அவனுக்கு ஜீவனை கொடுக்காது என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நேபுகாத்நேச்சாரை எடுத்துக்கொள்வோம். அவன் பாபிலோன் ராஜ்ய சாம்ராஜ்யத்திற்கு முழுவதும் சக்கரவர்த்தியாக இருந்தான். ஆனாலும் அவன் தான் எழுதின அந்த அதிகாரத்தில் தானியேல் 4வது அதிகாரம் 27வது வசனத்தில், நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமைப்பட்டவர்களுக்கு இறங்கி உங்கள் அக்கிரமங்களையும் அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் அங்கு வாசிக்கிறோம். சிறுமையானவர்களுக்கு இறங்கி, அன்பு பிள்ளைகளே, பாவத்தை விட்டு ஓய்ந்து அக்கிரமத்தை அகற்றிவிட்டு நீதி செய்வதை ஏற்றுக்கொண்டு, அதோடு மாத்திரமல்லாமல் சிறுமைப்பட்டவர்களுக்கு இறங்கி நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஸ்திரப்பட்டால் நம் வாழ்வு நீடிக்கலாம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு சிறுமைப்பட்டவர்களுக்கு இறங்கக்கூடிய குணம் மக்களுக்கு மிக குறைவாக காணப்படுகிறது. யாசகம் கேட்கும்போதும் கூட பிள்ளைகள் அதை இறங்கி கொடுப்பது இல்லை. கைகால் நல்லா தானே இருக்கு, போய் சாப்பிடு என்று, உழைத்து சாப்பிடு என்று சொல்லிவிடுகிறோம். அன்பு பிள்ளைகளே, நம்மிடத்தில் ஒரு ரூபாய் யாசகம் கேட்கிற பிள்ளைகளுக்கு நாம் ஒரு ரூபாய் கொடுப்பதினால் நாம் ஆசீர்வதிக்கப்படுமே தவிர நாம் ஒரு நாளும் நாம் அதனுடைய பலனை அடையாமல் போக மாட்டோம். ஆனால் அவர்கள் முடியாமையில்தான் இந்த யாசகம் கேட்கிறார்கள். ஏமாற்றுவர்கள் வேறு, யாசகம் கேட்பது வேறு, பிச்சை எடுக்கின்ற பிள்ளைகள் கேட்பது வேறு. ஏழை விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் விசாரியுங்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிற நாம் அல்லது மற்ற மக்கள் யாராக இருந்தாலும் நன்மை செய்ய படியுங்கள் என்றுதான் நம்முடைய வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது யாராக, எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நன்மை செய்ய படியுங்கள். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 1 பேதுருவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், 1 பேதுரு 4:8 அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவருக்கொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். ஒன்று, ஏழை எளியவர்களை விசாரியுங்கள். இன்னொன்று, நீதியை கை கொண்டு நடவுங்கள். உங்களுக்கு உள்ளதை மற்றவர்களுக்கு உதவும்படி செய்யுங்கள். இங்கு நான்காவது குணம் என்னவென்றால், அன்புள்ளவர்களாய் இருங்கள். அன்பு விரோதங்களை மூடும். அன்பு பாவங்களை மறைத்து விடும். அன்பு பிள்ளைகளே, இந்த குணங்களை நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்ய முடிகிறதா என்பதை யோசித்து பார்த்தால், நாம் சொல்லுகிறோம், ஆனால் செய்வது இல்லை.
கூட்டங்களில் பேசுவது போல நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லுகிற உலகத்தாரை போல ஆண்டவருடைய போதனை அல்ல. ஆண்டவர் எதை சொன்னாரோ அதை செய்து காட்டினார். அவருடைய அடியார்களாகிய நாமும் எதை கற்றுக்கொண்டோமோ அதை செய்யவும் வேண்டும். எதை சொல்லுகிறோமோ அதை செய்யவும் வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவருக்கொருவர் ஊக்கமுள்ள அன்புள்ளவர்களாய் இருங்கள். ஏனென்றால் அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த அன்பிலே நாம் எவ்வளவு பெரிய சுமைகளை நாம் லகுவாக நீக்கிவிட முடியும்? யோசித்து பார்ப்போம். 15 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் கோபத்தினால், சண்டையினால், வாக்குவாதத்தினால், முரண்பாட்டினால், கலகங்களினால் பேச முடியாத பிள்ளைகள், ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், கணவன் மனைவி அல்லது பிள்ளைகள், மருமகள்கள், மருமகன்கள், பேர பிள்ளைகள், யாராக இருந்தாலும் சரி, பிரிந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். காரணம் விரோதம், அன்பு இல்லாமை. அந்த அன்பு என்ற ஒரு வார்த்தையில் நாம் கட்டுப்பட்டு படித்திருந்தாலும் அதன்படி நடப்பது இல்லையே. அன்பு காட்டாமை பரலோகத்திற்கு தடையா என்றால் தடை என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவருக்கொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள். அன்பு லேசான அன்பு அல்ல, ஊக்கமான அன்பு. என்ன வந்தாலும் என் நண்பனை நான் கைவிட மாட்டேன், என் சகோதரனை கைவிட மாட்டேன். ஆபத்தில் உதவுவதற்கு சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று வேதம் நமக்கு சொல்லும்போது, இன்றைக்கு எத்தனை பேர் சகோதரரை பகைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்? எத்தனை பேர் சகோதரருக்கு பங்காளி துரோகம் என்று சொல்வார்கள்? எத்தனை பேர் அப்படிப்பட்ட அனுபவத்தில் இருப்பதை பார்க்கிறோம். ஒரு உடன் பிறந்த ஒரே தாயின் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் முரண்பாடு உள்ள கருத்துக்களை கொண்டு பகை விரோதங்களை வளர்த்து ஒரே இரத்தத்தை அவர்கள் எண்ணி பார்க்காமல் பகை உணர்வோடு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அது நமக்கு தேவையில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லும்போது 41வது சங்கீதத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை, 1வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன், யாரெல்லாம் இயலாமையில் இருக்கிறார்களோ, உதவிக்கரம் தேவைப்படுகிற பிள்ளைகளை நாம் பார்க்கும்போது அவர்களை நினைத்து சிந்தித்து செயல்பட வேண்டும்.
அப்படிப்பட்ட மனதுடைய பிள்ளைகள் தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். அவனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரும் என்றால் அந்த ஆபத்திலிருந்து அவன் செய்த நன்மையை நினைத்து தேவன் அவர்களை விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த நற்குணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்றால், தேவனுடைய பிரமாணங்களை கை கொண்டால் மட்டும் பரலோகம் செல்வது என்பது அதை காட்டிலும் எளியவர்களுக்கு இரக்கம் காண்பித்து உதவிக்கரம் நீட்டி அவர்களுக்கு உதவுவதும், இயலாதவர்களுக்கு நம்முடைய ஆசையை நம்மால் முடிந்த அளவு அவர்களுக்கு உதவிகரம் நீட்டுவதும், அன்பே வடிவமான தெய்வத்தின் பிள்ளைகளாக நாம் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும், யாரெல்லாம் நெளிந்து நலிந்து வாழ்க்கையில் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு அனுகூலமாய் இருக்கிற ஒரு குணத்தை நாம் பெற்றிருப்போம் என்றால் நிச்சயமாக நமக்கு வரும் ஆபத்தில் நாம் விடுவிக்கப்படுவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதைத்தான் நீங்கள் வாழும்போது உங்களை நித்திய வீடுகளில் ஏற்றுக்கொள்ளுவார் உண்டாகும்படி அநீதியினால் அநித்தியமான உலகப் பொருளினால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள். அன்பு பிள்ளைகளே, சில மரண துக்க வீடுகளுக்கு நாம் பார்க்கும்போது அந்த துக்கத்தில் இருக்கிற அந்த வீட்டு பிள்ளைகள் கணவனோ மனைவியோ அப்பாவோ அம்மாவோ அல்லது யாரோ ஒருவர் இறந்துவிட்டால், அவர்கள் நன்மை செய்து இறந்துவிட்டால் அவர்களை பற்றி எவ்வளவு புகழ்ச்சி சூடுகிறோம். ஆனால் அதே சமயத்தில் அவர்கள் தீங்கில் இடைப்பட்டு செத்திருந்தால் எவ்வளவு தூசிக்கிறார்கள். அந்த தூஷண வார்த்தை நமக்கு வேண்டாம். நாம் வாழும்போதும் கூட நல்ல மனிதர் என்ற சொல்லுக்கு உட்பட்டவர்களாய் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மரணம் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மனதாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தாருக்கு அந்த மரணம் புகழ்ச்சி கொடுக்கக்கூடியதாய் காணப்பட வேண்டுமே தவிர துக்க வார்த்தைகளால், சாப வார்த்தைகளால், இகழ்வான வார்த்தைகளால் அந்த துக்க வீடு இருக்கக்கூடாது. எனவே நாம் நன்மையை செய்வோம், தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம், சக மனிதர்களிடத்தில் அன்பு காட்டுவோம். தேவ அன்பும் மனுஷிக அன்பிலே நாம் நம்மை ஒப்புக் கொடுத்து அவைகளில் நிலைத்திருந்தால் நாம் பரலோக ராஜ்யத்திற்கு செல்வோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த குணத்தில் நீங்களும் உங்களுக்குள் ஏதாவது குறைவுகள் இருந்தால் அந்த குறைவுகளை நீக்கி இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த 4 குணங்களுக்கு மத்தியிலே எங்களை ஒப்புக் கொடுப்போம் என்று சொல்ல விரும்புகிற பிள்ளைகள் என்னோடு கூட ஜெபிக்க வாருங்கள். ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் உம்முடைய இரக்கமும் சமாதானமும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து நல்ல வழியில் நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு ஒரு போதனையை கற்றுக் கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த போதனையை கேட்ட நாங்களும் உம்முடைய சத்திய வார்த்தைகளின்படி நடந்து அதற்கேற்ற நாங்கள் கற்றுக்கொண்ட அந்த குணங்களின் வழியிலே நாங்கள் நடக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரம் தாங்கி அந்த குணத்திலே பிள்ளைகள் நடப்பதற்கான பலத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகளுக்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து இந்த வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த நற்குணங்களை கற்றுக் கொடுக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அதிலே நேரத்திருப்போம். இனிய காலை வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.